ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் romaniya tamilan. Romania பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ளுமா இந்த romaniya tamilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நாம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ருமேனியா பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ருமேனியாவில் வந்து ரொம்ப வந்து பனி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதோடு நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம். மார்க்கெட்டில் போய்ட்டு சாமான்கள் வாங்குற, அதாவது வெஜிடபிள் அதெல்லாம் வாங்க போகிறோம். ஸோ அதனால் கார் புக் பண்ணி, டாக்ஸி ஒன்று புக் பண்ணி டாக்ஸியில் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. என்னன்னு கேட்டால், நம்ம சொல்லியிருந்தோம் தானே லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருந்தேன்னு உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து ருமேனியாவுக்கு வந்துட்டு திருப்பி அனுப்பப்பட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். ஸோ அவரோட கண்டாக்ட் நம்பர் எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட பிளானிங்கில் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவர் வந்து கண்டாக்ட் நம்பர் நமக்கு தந்தார். தந்து அவர் நம்மளோட பேசினார். ஸோ அவர்கிட்ட கேட்ட விஷயங்கள், அவங்க பீடுபட்ட கஷ்டம், 24 ஹவர்ஸ் அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்மள்ட்ட ஷேர் பண்ணார். அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அது சம்மந்தமான ஏதாவது வீடியோஸ் ஏதாவது இருக்கா, ப்ரூஃப் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அவர் சொன்னார், இருக்குன்னா சில ப்ரூஃப்ஸை வந்து உங்களுக்கு நான் கொடுக்க முடியாது, சில ஃபோட்டோஸ் இருக்குது, வேணும்னா அதை நீங்கள் போடுங்க, அது பிரச்சனை இல்லை, அது பயனுள்ளதாக இருக்கும் தானே அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அதனால் அதுக்கு பிற்பாடு அந்த அவர் எல்லா ப்ரூஃபெல்லாம் நமக்கு அனுப்புனார். ஸோ அதை வந்து நான் வீடியோவில் நான் வந்து இடையில இடையில நான் வந்து போடுறேன், உங்களுக்கு பார்க்க விளங்குமா இருக்கும். வெளியில் வந்து பனி கொட்டி கொண்டு இருக்குது, உங்களுக்கு பார்க்க விளங்குமா இருக்கும். லைட்டாக சாரலாக தூவுது. இப்போ வந்து நான் நினைக்கிறேன் பனி தொடங்கி இப்போ ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. இது வந்து 3வது நாள் பனி தொட்டு கொட்டி கொண்டிருக்குது. ஸோ அப்போ அதுக்கு பிற்பாடு அவரோட பேசும்போது அவர் என்கிட்ட சொன்னது என்னன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து அங்கே கம்பெனியில் அவங்களோட ஏஜென்ட், ஸ்ரீலங்காவில் இருக்க ஏஜென்ட் வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் எல்லாமே மூவ் பண்ணாங்க. அதே மாதிரி எல்லாம் முடிஞ்சு அவங்க வந்து இங்கே வந்ததுக்கு பிற்பாடு எல்லா ப்ரொசீஜர் எல்லாமே நார்மலாக எல்லாம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு இங்கே அவங்க வர்றாங்க. இங்கே வந்து ருமேனியாவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவங்க வந்து மிஸ் பண்ணது ஒரே ஒரு இதை வந்து என்னன்னு கேட்டால், அப்போ அவங்க வந்து இந்த கம்பெனி, அதாவது எடுக்க போகிறப்ப நம்ம வரப்போகிற கம்பெனி ருமேனியாவில் இருக்க கம்பெனியில் வந்து அவங்க வந்து எதுவுமே வாங்கலையாம். அதாவது கண்டாக்ட் நம்பர் எதுவுமே வாங்காமல் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவர் என்கிட்ட சொன்னது அதுதான், நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கண்டாக்ட் நம்பர், அதாவது எங்களை வந்து பிக்கப் பண்ணுறவங்களோட கண்டாக்ட் நம்பரை நாங்கள் வந்து வாங்காமல் வந்துட்டோம். இதுதான் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சொல்லி சொன்னார். அப்போ அதுக்கு பிற்பாடு என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், அவங்க வந்து இங்கே வந்து இமிக்ரேஷனில் எல்லாம் போயிட்டு பாஸ்போர்ட்டை கொடுத்தாக்கி அப்படியே வந்து 11 பேரை அப்படியே கொண்டு போயிட்டு என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், இங்கே இமிக்ரேஷன் போலீஸ் இருக்கும் தானே, ஏர்போர்ட் போலீஸ் இருக்கும் தானே, அங்கே அவங்கள்ட்ட பாரம் கொடுத்துட்டாங்களாம். பாஸ்போர்ட் எல்லாத்தையும் அவங்க கையில் எடுத்துக்கொண்டாங்களாம். அங்கே பாரம் கொடுத்ததுக்கு பிற்பாடு இவங்களை கொண்டு போயிட்டு ஒரு ரூமில் விடுறாங்க. 11 பேரில் 4 பேர் சிங்கள மொழி பேசக்கூடியவங்க, 6 பேர் வந்து தமிழ், அதில் ஒரு லேடி இருந்திருக்காங்க. அடுத்த நாள் ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் அதே பிரச்சனை, அதே கம்பெனி, அவங்களையும் அப்படியே ஸ்டாப் பண்ணி அவங்களையும் அப்படியே அங்கே அதே ரூமில் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு பிற்பாடு அடுத்த நாள் என்ன செஞ்சுருக்காங்க, இன்னும் 2 நேபாள் வந்திருக்கிறாங்க, அவங்களையும் ஸ்டாப் பண்ணி அதே கம்பெனி அவங்களையும் ஸ்டாப் பண்ணி மொத்தம் 14 பேர் அந்த ரூமுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க. அப்படியே நிப்பாட்டி இவங்களுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இமிக்ரேஷனால் கேட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டால், உங்களோட கம்பெனி வந்து கண்டெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நம்பர் தாங்க அப்படின்னு கேட்டாக்க, உங்கள்கிட்ட கம்பெனிகிட்ட நம்பர் இல்லை, கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவங்கள அங்கே உள்ளே கொண்டு போய்ட்டு வச்சுருந்துருக்காங்க. மிச்ச நேரம் வந்து இவங்களும் ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க, அது இதுன்னு பேசியிருந்திருக்காங்க, எல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க, எதுவுமே சரி வரல. இவங்களோட ஏஜென்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க போலீஸ் மூலியமாக லாயரை வச்சு நாங்கள் வெளியில் எடுக்கிறோம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை, தரையில் தான் படுத்து தூங்கியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அந்த ரூம்குள்ளே போட்டுட்டு வெளியில் வந்து இவங்கள்ட்ட காசு இருக்குது, சாப்பாடு வாங்குறதுக்கு கூட போலீஸால் கூட்டி கொண்டு போயிட்டு தான் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறது கூட போலீஸ் கூட்டி கொண்டு போயிட்டு அவங்கள நிப்பாட்டி அவங்க வாங்கிட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டு அந்த ரூமுக்கு முன்னாடி ஒரு போலீஸ் எனி டைம் வந்து நின்று கொண்டே இருந்தாங்களாம். ஸோ இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. சாப்பாடு இல்லை, தூங்குறதுக்கான ஒரு இடம் இல்லை, கீழே படுத்திருந்துருக்குறாங்க, தண்ணி இல்லை. அதை எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க அவர்கிட்ட நான் கதைக்கும் போதே எனக்கே அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. அவர் நம்மளோட, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கனவோட வந்து வந்திருப்பாங்க, ஒரு தெரியும் தானே உங்களுக்கு அவங்க என்ன நினச்சி வந்திருப்பாங்க. நிறைய ஃபேமிலி பிரச்சனைகள் அது இதுன்னு இருந்திருக்கும், நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் எல்லாத்தையும் எதிர்பார்த்து இங்கே வந்து ரொமேனியாக்குள்ளே போக முடியாமல் ஏர்போர்ட்டில் கொண்டு போய்ட்டு ஒரு ரூமில் நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னா அந்த டைம் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத அவரை பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிற்பாடு என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், உங்களுக்கு எதுவுமே தெரியாதான். மெயினாக அவர் சொன்ன ரீசன் வந்து என்னன்னு கேட்டால், அவங்களோட பாஸ்போர்ட்டில் வந்து விசா அடித்தது எல்லாமே பக்காவாக இருந்திருக்கு. ஆனால் என்ன நடந்ததுன்னு கேட்டால், இங்கே உள்ள கம்பெனி வந்து அவங்களோட ஒர்க் பர்மிட்டை கேன்சல் பண்ணிட்டாங்களாம். ஸோ இப்போ இந்த ஒர்க் பர்மிட்டை கேன்சல் பண்ணதுனால தான், இந்த கம்பெனி கேன்சல் பண்ணதுனால தான் இவங்களை வந்து ருமேனியா ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து வெளியில் வந்து இவங்களை வந்து விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க இமிக்ரேஷனில். ஸோ இப்போ அதுக்கு பிற்பாடு என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், இவங்களை கொண்டு போய்ட்டு அங்கே அந்த ரூமில் விட்டதுக்கு பிற்பாடு 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இவங்களை என்ன செஞ்சுருக்காங்க, அப்படியே அங்கேருந்து அடுத்த ஃப்ளைட்டுக்கு துபாய்க்கு அப்படியே ஏற்றிட்டாங்களாம். ஒன்றுமே தெரியாது. அந்த ஃப்ளைட்டில் போயிட்டு முன்னுக்கு அந்த இதில் ஏறும்போது தான் அவங்களுக்கே தெரியுமா, நம்ம வந்து திரும்ப நம்மளை வந்து நாட்டுக்கு அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு தெரியுமா. அதுக்கு பிற்பாடு துபாயில் போயிட்டு துபாயில் வச்சு தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களாம். துபாயில இருந்து ஸ்ரீலங்கா போகிறதுக்கு வந்து டிக்கெட்டெல்லாம் போட்டு கொடுத்தது வந்து அவங்களோட ஏஜென்ட்டுன்னு தான் சொல்லி சொன்னார். துபாயில் வந்து நல்ல முறையில் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கிடச்சிச்சின்னு சொல்லி சொன்னார். வேணுங்கிறத நீங்கள் போய்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட பாஸ்போர்ட் வந்து கையில் கொடுக்கவே இல்லையாம். ஸ்ரீலங்காவில் வந்து இறங்கி ஸ்ரீலங்காவில் வச்சு இமிக்ரேஷனில் எல்லாம் கேட்டு ஏஜென்ட்டு பேர் அது இதெல்லாம் கேட்டு அங்கே வச்சு தான் ஸ்ரீலங்காவில் வச்சு தான் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. பாஸ்போர்ட்டை வந்து இவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதுதான் அவங்களுக்கு நடந்த விஷயம். சரியா, இதுதான் அவங்களுக்கு நடந்த விஷயம் அவர் நம்மள்ட்ட டிஸ்கஸ் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் நடந்தது நான் வந்து அதுக்கு பிற்பாடு இவர் வந்து ஏஜென்ட்டில் போய்ட்டு கேட்டிருந்துருக்கிறாரு, எதுக்காக வந்து எங்களை திரும்ப அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஏஜென்ட், அதாவது ருமேனியாவுக்கு வந்த அந்த ஏஜென்ட், அவங்க வந்து சிபுவுக்கு தான் வர இருந்திருக்கிறாங்க. அந்த ஏஜென்ட் வந்து என்ன நடந்திருக்குன்னு கேட்டால், அந்த ஏஜென்ட்லேருந்து வந்து 55 பேர் அந்த கம்பெனிக்கு வந்திருக்காங்க. அந்த 55 பேரும் என்ன நடந்திருக்குன்னு கேட்டால், அந்த 55 பேர்த்தில் இப்போ அந்த கம்பெனியில் வெறும் 5 பேர் தான் இருக்கிறாங்களாம். மித்த 50 பேரும் ஸ்ரீலங்காக்காரவங்க 50 பேரும் ஃப்ரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி இந்த மாதிரியான நாடுகளுக்கு வந்து பாஞ்சு போயிட்டாங்க. அதாவது கள்ளத்தனமாக வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த கம்பெனி ஓனர் வந்து கோவத்தில் தான் ஸ்ரீலங்காக்காரனே நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் அவன் என்ன செஞ்சிருக்கிறான், ஃபுல்லாக கேன்சல் பண்ணி போட்டுட்டான். ஸோ உங்களுக்கு விளங்குமா இருக்கும், இது வந்து யாரோ செஞ்ச தப்புக்கு யாரோ மாட்டிக்கொண்ட மாதிரி தான் இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கு. பாருங்கள், அவங்களுக்கு வந்து இங்கே வந்துட்டு வேலை செய்யாமல் போனனால அதுக்காக வந்த 11 பேர் மாட்டிக்கொண்டாங்க. ஸோ இப்போ இது வந்து ரொம்ப தெளிவாக வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான காரணமே இதுதான். இதனால தான் வந்து அவங்க வந்து எங்களை வந்து திரும்ப அனுப்பிட்டாங்க. அந்த ஒர்க் பர்மிட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒர்க் பர்மிட் கேன்சல் பண்ணலான்னு சொன்னால் நாங்கள் வந்து உள்ளால போயிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதைத்தான் அவர் வந்து எனக்கிட்ட வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணி சொன்னார். அதாவது அவர் சொன்னதை அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏதாவது வேறு ஏதாவது ஐடியாஸ் ஏதாவது சொன்னாங்களா, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் சொன்னார், இல்லைன்னா முழுக்க வந்து மெயின் பிரச்சனை வந்து என்னன்னு கேட்டான்னா, எங்களோட ஏஜென்ட் வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ண வரல, அதே மாதிரி கம்பெனி வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நடந்தது என்னன்னு கேட்டால், எங்களோட ஏஜென்ட் வந்து, அதாவது ருமேனியாவில் இருக்க ஏஜென்ட்டில் வந்து சரியான தகவல்களை வந்து எங்களுக்கு கொடுக்கல. அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்க ஏஜென்ட்டுக்கு வந்து சரியான தகவலை அவங்க கொடுக்கல. மூணாவது பிரச்சனை என்னன்னு கேட்டால், அந்த கம்பெனி, அதாவது சிபியூவில் இருக்கிற அந்த கம்பெனிக்கு வந்தவங்க வந்த 55 பேரில் வந்து இந்த மாதிரி 50 பேர் போயிட்டாங்க. அதனால் அந்த ஓனர் வந்து அதை வந்து ஸ்ரீலங்காக்காரவங்களை வந்து விரும்பலை. ஏன்னா திரும்ப இவங்கள் வந்தாலும் இதே தான் செய்வானுங்க போவானுங்க அப்படின்ட்டு அவன் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறான். ஒரு வேளை அவன் கேன்சல் பண்ண ஓனர் வந்து கேன்சல் பண்ணதை இங்கே ருமேனியாவில் இருக்க ஏஜென்ட்டில் வந்து அவன் வந்து சொன்னானா சொல்லலையாங்கிறது தெரியலை. ஒருவேளை சொல்லியிருந்தாலும் இவங்க எங்கள்கிட்ட மறைச்சிட்டாங்களா, அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்க ஏஜென்ட்டுக்கிட்ட இவங்க மறைச்சாங்களா என்னங்கிறது வந்து எங்களுக்கு தெரியலண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் அதான் சொன்னேன் அவர்கிட்ட, இதுக்கு வந்து மெயின் ரீசனே பிரதர், உங்களோட கம்பெனி வந்து உங்களோட வந்து ஒர்க் பர்மிட்டை வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் உங்களை வந்து ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் அவருக்கு தெளிவாக சொன்னேன். நானும் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு விளங்குமா இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய்ட்டு பார்த்தா உங்களுக்கு புரியுமா இருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது புரியுமா இருக்கும். ஸோ இதுதான் நடந்த பிரச்சனை.
அதனால் நிறைய பேர் கேட்குறாங்க, அண்ணா எங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டில் வீசா அடிபட்டுருச்சு, நாங்கள் வந்து வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ உங்களை வந்து உங்களோட கம்பெனி ரெஸ்பான்சிபிள் எடுப்பாங்களா இருந்தால் நீங்கள் பயம் இல்லாமல் வரலாம். கம்பெனிக்கு தெரியாமல் நீங்கள் வர்றதா இருந்தால், அதாவது உங்கள் ஏஜென்ட்டுக்கு தெரியாமல் வரதா இருந்தால் ரொம்ப பிரச்சனை, திரும்ப அனுப்பப்படுவீங்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது, திரும்ப அனுப்பிடுவாங்க. இப்போ முன்ன மாதிரி இல்லை, ருமேனியா வந்து சரியான மாதிரி ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கிறாங்க. உள்ளே வர்றதும் உள்ளே போகிறதும் வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷ கடைசியில், அதாவது நெக்ஸ்ட் இயர் ஜனவரியிலேருந்து இது வந்து ஃபுல் செங்கினாவும் ஆக போகுது. போர்டர் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.